இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இசை அமைப்பாளர், பாடகர், நடிகர்னு பல துறைகள்ல தனக்கென ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கியவர் பிரேம்ஜி. இவர் வெங்கட் பிரபு இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த சென்னை ஆறு லட்சத்தி இருபத்தெட்டு படத்துல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சு என்ன கொடுமை சார் இது அப்படின்ற வசனம் மூலமா பிரபலமானாரு. கடைசியா இவர் விஜய் நடிப்புல வெளியான கோட் படத்துல நடிச்சிருந்தாரு. ஆனா இவரோட கதாபாத்திரம் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்த்த வரவேற்பை பெறல. பேச்சுலரா இருந்து வந்த பிரேம்ஜி ஈரோட சார்ந்த வங்கி ஊழியர் இந்துவ திருத்தணி முருகன் கோயில கடந்த ஒன்பதாம் தேதி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. திருமணத்துக்கு அப்புறம் இவங்க மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வர்றதா ரசிகர்கள் நினைச்சுக்கிட்டு இருக்க நிலையில இந்து தெரிவிச்சிருக்க விஷயம் பலரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அதுல என் அம்மா அப்பான்னு எல்லாருமே என் திருமணத்துல கலந்துக்கிட்டாங்க. ஆனா என் தம்பி திருமணத்துல கலந்து கொள்ளல. என் தம்பிக்கு பிரேம்ஜிய சுத்தமா பிடிக்கல. அவரும் என் தம்பி கிட்ட பேசி பார்த்தாரு. ஆனா அவனுக்கு புரியல. இப்போதான் படிச்சு முடிச்சான், இன்னும் மெச்சூரிட்டி வரல, அவனே ரியலைஸ் பண்ணி வருவான்னு விட்டாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.